வணக்கம், நான் Ettiyappa cholan. வடிவேலை வஞ்சம் தீர்த்த திமுக, ஆவேசத்தால் ஆர்ப்பரித்த தேமுதிக தொண்டர்கள். இந்த ரெண்டு விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்பாக வடிவேல் அவர்கள் கடந்த காலத்துல விஜயகாந்த் அவர்கள் மீது நிறைய விமர்சனம் வச்சாரு. அதுல ஒரு வீடியோ இணையதளத்துல சுற்றி சுற்றி வருது. கண்டிப்பா நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த வீடியோவை பார்க்க பார்க்க நமக்கு ஆதங்கம் இருக்குது. வடிவேல் இந்த வீடியோவில் பேசுற விஷயங்கள் தெரிஞ்சு பேசினாரா அல்லது தெரியாத பேசினாரா, இல்ல எதிர்க்கு இருக்கிற மனதை குளிர்விக்க வேண்டும் என்பதற்காக பேசினாரா என்பதை பற்றி எல்லாம் தெரியல. அந்த வீடியோவை நமக்கு பார்க்கின்ற பொழுது வடிவேலுக்கு ஒண்ணுமே தெரியல, அரசியல் என்பதும் தெரியல, அதோட அந்த பதவிகள் பற்றியும் தெரியல, அதனை தாண்டி ஒரு இடத்தினுடைய வேல்யூவும் தெரியல. அதனால தான் விஜயகாந்த் அவர்களை இந்த வீடியோவில் கண்ணா பின்னான்னு பேசியிருப்பாருங்க. நீங்க கண்டிப்பா பார்த்திருக்க நேர்ந்திருக்கும். ஆனா தயவு செய்து மீண்டும் இந்த வீடியோ ஒரு முறை பார்த்துருங்க. இந்த வீடியோ பற்றி நான் கருத்து சொல்றேன், கண்டிப்பாக எல்லோருமே ஒத்துக்குவீங்க, நீங்க சரியா சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு முதல்ல வீடியோவை பாருங்க.
இப்படிப்பட்ட முதலமைச்சரா இருக்கும்போது நான் மேட்டுக்கு வர்றேன். நேற்று முந்தானது ஒருத்தன் கட்சியை ஆரம்பிச்சுட்டு நாளை கழிச்சு முதலமைச்சர் ஆக போறேன்னு இருக்கான் ஒருத்தன். என்னன்னா அவன் கல்யாண மண்டபத்துல ரெண்டு தூண் வந்துருச்சாமியா இடையில, அதுக்கு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு நான் அடுத்த முதலமைச்சர் சொல்லிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கான். என் நேரமும் புல்லா தண்ணியை போட்டுக்கிச்சு. அட மூதவின் தண்ணி போடுது. முதலமைச்சர் ஒரு நான் கேட்கிறேன், முதலமைச்சருங்கிற சீட்டு என்ன மியூசிக்கல் சேராது? அந்த சீட்டு என்ன சாதாரண சீட்டாது? அவர் எவ்வளவு பெரிய எழுபது ஆண்டு காலத்துடைய உழைப்பாளி, எத்தனை எத்தனை தலைவர்களோடு சேர்ந்து பாடுபட்டு ஜெயிலுக்கெல்லாம் போய் போராட்டம் நடத்தி மக்கள் அஞ்சு முறையா வந்து ஆண்டு நாட்டு ஆண்டு ஆறாவது முறை ஆள்ற அளவுக்கு மக்களுக்கு திட்டங்கள் அள்ளி பேச மேதைகள் அவங்களாம், எவ்வளவு பெரிய தலைவர்கள் அவருங்க. நீ உன் மண்டபத்துல மட்டும் ரெண்டு தூண் வந்ததுக்காண்டி உடனே கட்சி ஆரம்பிச்சு நான் முதலமைச்சர்ன்றிய, நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர். ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர். நீ பிரதமர்னா நான் ஜனாதிபதி. ஆக்க இல்ல ஐயா தப்பா நினைச்சுக்கிறாங்க. நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர், நீ பிரதமர் சொன்னா நான் ஜனாதிபதி, நீ ஜனாதிபதி சொன்னா நான் ஒபாமா. என்ன பேச்சு பேசுறீங்க? தண்ணியா போட்டா என்னவெல்லாம் பேசுமா? ஒருத்தன் கேட்டாரு என்னைய, ஒருத்தர் கேட்டாரு, ஏங்க அவரை எதிர்த்து நிக்க போறேன்னு சொன்னீங்களே, நிக்க போறீங்களா? ஒரு மேடையில ஏறினாவே ஸ்டெடியா உன்னால நிக்க முடியலையே, இந்த ஆளை போய் நான் ஏத்துனா எனக்கு தாங்க கேவலம். அதனால ரிஜெக்ட் பண்ணிட்டு மொத்த டீமையும் காலி பண்றதா என் வேலை. முதலமைச்சர் மருமகன் சொல்லிட்டு அவங்க நாற்பத்தொரு சீட் வாங்கியிருக்கீங்க, அங்க உனக்கு என்ன முதலமைச்சர் பதவி கொடுக்க போறாங்களா? அங்க பெரிய வீராப்பா பேசுன, எவ்வளவு வீராப்பா பேசுற. அது அது ஒரு மாதிரி இன்னொரு மாதிரி கேள்விப்பட்டேன் நான்.
வடிவேலை வஞ்சம் தீர்த்த திமுக. சுருக்கமா சொல்லிடுறேங்க, எய்தவன் இருக்க அம்பு மீது யாராவது நோவாங்களா? ஏன்னா சமூக வலைத்தளத்துல வந்து எல்லாரும் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்கன்னா, வடிவேல் வந்து அஞ்சலி செலுத்தல, வடிவேல் வந்து அஞ்சலி செலுத்தல அப்படின்னு கோவப்படுறீங்க. வடிவேல் வந்து நம்ம கேப்டன் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார். தேமுதிக தொண்டர்கள் பொறுத்த வரைக்கும் பொறுத்துட்டு இருப்பாங்களா? வடிவேல் மீது தாக்குதல் தொடுத்திருக்க மாட்டாங்களா? ஆவேசப்பட்டிருக்க மாட்டாங்களா? அங்க பெரிய போராட்டம் நடந்திருக்காதா? சோ வடிவேல் அனுமதிச்சிருப்பாங்களா? வடிவேலுக்கு தானே அசிங்கம், அதனால அவர் வீட்டிலேயே இருந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரும் சமூக வலைத்தளத்துல கருத்து தெரிவிக்கிறாங்க. இரண்டாவது, வடிவேல் பேசுகின்ற போது எல்லாரும் சும்மா இருந்துட்டு இன்னைக்கு கேப்டன் இறந்த உடனே வடிவேலை பற்றி குறை சொல்றீங்க. அன்னைக்கு வடிவேல் பேசினார் இல்லையா, அன்னைக்கே வடிவேலுக்கு கண்டனத்தை தெரிவிச்சீங்களா? அன்னைக்கு கண்டனம் தெரிவிக்காதீங்க, இன்னைக்கு மட்டும் ஏன் வடிவேலுக்கு கண்டனத்தை தெரிவிக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் இணையதளத்துல பேசுறவங்க எல்லாம் பார்த்தாங்களே, வடிவேல் அன்றைக்கு பேசுகின்ற போதும் கண்டனத்தை பதிவு செய்தோம், இன்னைக்கும் வடிவேல் பேசுனதுக்காக கண்டனத்தை பதிவு செய்யறோம். அதோட வடிவேல் என்கின்றவர் அம்பு எய்தவர்கள் யாரு? திமுக காரங்க. நம்ம கேப்டன் ஐயா இருக்கார் பாருங்க, அவர் இறந்த செய்தி கேட்ட உடனே முதல் ஆளா போய் மரியாதை செலுத்தின யார் தெரியுமா? இந்த வடிவேல நம்ம கேப்டனுக்கு எதிராக பயன்படுத்தின திமுக காரங்க தான். குறிப்பா முதலமைச்சர் ஐயா தான் முதல் மரியாதையை செலுத்தினார். இறுதி மரியாதையும் நம்ம முதலமைச்சர் ஐயா தான் வந்து செலுத்தினார். அரசியல் களத்துல நிரந்தர எதிரியும் அல்ல, நிரந்தர நண்பனும் அல்ல. அரசியல் என்பதே சூழ்ச்சி நிறைந்தது. இந்த விஷயங்கள்லாம் தெரிந்து கொள்ளாம வடிவேலை பொறுத்த வரைக்கும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க நமக்கு துணையா இருக்காங்க என்பதற்காக மேடையில ஏறி கண்டபடி பேசிட்டு கடைசியில ஒரு கலைஞனுக்கு எல்லாருடைய ஆதரவும் தேவை. திமுக ஆதரவு மட்டும் இருந்தா போதுமா? வடிவேல் என்கின்றவன் இனி நடிச்சா திமுக காரங்க மட்டும் பார்த்தா போதுமா? எல்லாருடைய ஆதரவு வேண்டுமா இல்லையா? அப்போ ஒரு கலைஞன் எல்லாருடைய ஆதரவும் பெற்றிருக்க வேண்டுமா இல்லையா? இன்னைக்கு கேப்டனை பாருங்க, ஒரு எதிர்கட்சி தலைவரா இருந்தாரு, திமுக எதிர்த்து அரசியல் பேசினாரு. அதுலயும் ஜெயலலிதா பேசாத, எடப்பாடி பேசாத, எம்ஜிஆர் பேசாத பல ஆவேச குரல்களை திமுக எதிராக கேப்டனும் பேசியிருக்கின்றார். ஆனா கள நிலவரம் என்ன?
இறப்பென வருகின்ற போது எல்லாவற்றையும் மறந்துட்டு முதல் மரியாதை செலுத்தினதே நம்ம முதலமைச்சர் ஐயா தான். எய்தவங்களே வந்து பாத்தீங்கன்னா மரியாதை செலுத்துகின்ற போது அம்பா இருந்து அதை செயல்பட்ட நம்ம வடிவேல் மீது தேமுதிக தொண்டர்கள் கோவப்படுவாங்களா? கோவப்பட்டிருக்க மாட்டாங்க. திமுகவே அஞ்சலி செலுத்துவதற்கு அனுமதித்த தேமுதிக தொண்டர்கள் வடிவேல் அனுமதிச்சிருக்க மாட்டாங்களா? சப்பக்கட்டு கட்டக்கூடாது, வடிவேல் வந்தா எவ்வளவு பெரிய எதிர்ப்பு கிளம்பியிருக்கும், அனுமதிச்சிருப்பாங்களா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. வடிவேல் பேசினது தப்புங்க. அந்த தப்பு வடிவேல் உணர்ந்திருக்கிறாரு, அதனால மனசாட்சி உறுத்தி இருக்கிறது, அதனால வீட்லயே நின்று இருக்கிறாருங்க. வீடியோ பாத்தீங்களா ஆரம்பத்துல அதுல வடிவேல் சொல்லுவாரு, ஏதோ ரெண்டு தூண் இருந்துதான் அவர் கல்யாண மண்டபத்துல, அதை இடிச்சிட்டாங்களாம், அதற்காக கட்சி தொடங்கி முதலமைச்சராக போறான் இந்த ஆளு அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில பேசியிருப்பாரு கேப்டன் அவர்களை வடிவேலு. உண்மையாகவே ரெண்டே ரெண்டு தூணு தான் இடிச்சாங்களா, இல்ல கல்யாண மண்டபத்தினுடைய எண்பது சதவீத பகுதியில் இடிச்சாங்களா? அதை நீங்க பார்க்கணுமா இல்லையா? இந்த படத்தை பாருங்க. பழைய கல்யாண மண்டபத்துக்கும் புதிய கல்யாண மண்டபத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை பாருங்க. எண்பது சதவீத பகுதிகள் கல்யாண மண்டபங்கள் இடித்து விட்டார்கள். கடைசியில ஒரே ஒரு கூம்பு மட்டும்தான் இருக்கும், அதை தான் மீண்டும் வந்து கட்டியிருப்பாங்க இன்னைக்கு இருக்கின்ற நம்ம தேமுதிக அலுவலகம். சோ இதை பற்றி விஜயகாந்த் அவர்கள் சொல்லுகின்ற போது, என்னுடைய இருபது ஆண்டு கால உழைப்பு, இடம் வாங்கி அந்த இடத்துல கட்டினதுக்கு எழுபது கோடி ரூபாய் ஆச்சு. ஆனா கவர்மெண்ட் அந்த கல்யாண மண்டபத்தை இடிச்சிட்டு எட்டு லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க. அந்த எட்டு லட்சம் ரூபாய் எதுக்கு பொறுமானம்? அதுவும் இல்லாம இடிச்சிட்டாங்களே, அதை மீண்டும் கட்டுறதுக்கு நான் ஒரு பத்து கோடி ரூபாய் செலவு பண்ணேன். அப்போ எவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டிஸை வந்து திமுக இடிச்சிருக்கிறது. இன்னைக்கு நூறு கோடி வாங்குறாங்க ஒரு படத்துக்கு. ஆனா விஜயகாந்த் நடிக்கின்ற காலத்துல நூறு கோடி கொடுத்துட்டாங்க ஒரு படத்துக்கு. குருவி போல சேர்த்து இருபது ஆண்டு காலம் கனவு கண்டு கட்டின எண்பது கோடி ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரு கல்யாண மண்டபத்தை இடிச்சிருக்கிறாங்க, ரெண்டு தூணா. சரி, வடிவேலுக்கும் விஜயகாந்துக்கும் என்ன பிரச்சனை? ஒண்ணும் இல்ல. விஜயகாந்தை பார்க்க வர்றவங்க வடிவேல் வீட்டுக்கு முன்பாக காரை நிறுத்திட்டாங்க. அந்த காரை நிறுத்திட்டு அந்த இடத்த சொந்தமா கொண்டாட போறாங்க, விஜயகாந்தை பார்த்துட்டு போயிட போறாங்க. ஆனால் உன் இடத்துல காரை நிறுத்தத்துக்கு கூட விடல வடிவேலு. ஆனா இன்னைக்கு ரெண்டு தூணை இடிச்சிட்டாங்களாம், அதுக்கு அரசியலுக்கு வராராம், அவர் முதலமைச்சர் ஆக போறாராம் அப்படின்னு வசைப்பாடுகின்றார் வடிவேலு. இடப்பிரச்சனையால தான் ரெண்டு பேருக்குமே சண்டை. ஆனா விஜயகாந்த் இடத்தை இடிக்கின்ற போது மட்டும் சர்வசாதாரணமா எடுத்துக்கிட்டு கடந்து போறார் வடிவேலு அவர்கள். அதனையும் தாண்டி முதலமைச்சர் சேர் என்ன மியூசிக்கல் சேராயா? இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு நாளைக்கு வந்து முதலமைச்சர் ஆயிடுவியா? அது எவ்வளவு பெரிய பதவி தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிவிட்டு, நீ முதலமைச்சர்னா நான் பிரதமர், நீ பிரதமர்னா நான் ஜனாதிபதி, நீ ஜனாதிபதினா நான் ஒபாமா அப்படின்னு வடிவேலு பேசுறாரு. ஏயா, கலைஞர்கிட்ட போய் கேட்டாங்க, நீங்க பிரதமர் ஆவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு கலைஞர் சொன்னாரு, என்னுடைய உயரம் என்னன்றது எனக்கு தெரியும், அந்த மாதிரி பதவிகளை நான் ஆசைப்பட மாட்டேன். அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்த கலைஞரே சொன்னாரு, பிரதமர் பதவிக்கெல்லாம் நான் தகுதி கிடையாது, என்னுடைய உயரம் என்னன்னு எனக்கு தெரியும், அந்த பதவி எவ்வளவு உயர்ந்தது எனக்கு தெரியும், அதனால அதை என்னால் அடைய முடியாது அப்படின்னு அஞ்சு முறை முதலமைச்சர் ஆக இருந்த கலைஞருக்கே தெரியுது பிரதமர் பதவி எவ்வளவு பெருசுன்ட்டு. முதலமைச்சர் பதவி எவ்வளவு பெருசுன்னு பேசுகின்ற வடிவேலுக்கு பிரதமர் பதவி எவ்வளவு பெருசுன்னு தெரியல பாருங்க. பிரதமர் பதவியை விட குடியரசுத் தலைவர் பதவி எவ்வளவு பெருசுன்னு தெரியல பாருங்க. அதை விட குடியரசுத் தலைவர் பதவியை தாண்டி ஒபாமா ஆயிடுவாராம். எப்படி ஒபாமா ஆவ? அமெரிக்காவில் பிறந்தவன் மட்டும்தான் ஜனாதிபதி ஆக முடியும், இங்கிருந்து ஓடினவன்லாம் ஜனாதிபதி ஆக முடியுமா? சோ ஆக மொத்தத்துல அரசியல் களத்துல வடிவேலுக்கு ஒண்ணுமே தெரியல. அதுலயும் பாருங்க, வடிவேல் பேச பேச சுத்தி நிறைய பேர் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அத்தனை பேரும் கேப்டன் அவர்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாங்க. அதனால வடிவேலை பொறுத்த வரைக்கும் திமுகவால் பலிகாடா ஆக்கப்பட்ட, அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், திமுகவும் தேமுதிகவும் இனி இணையே போறது கிடையாது, ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டாங்க அப்படின்னு வடிவேலு நினைச்சுதான் ஆவேசமா பேசிட்டாரு, அசிங்கமா பேசிட்டாரு. கடைசியில வடிவேலை பயன்படுத்தி கொண்ட திமுக வஞ்சம் தீர்த்து விட்டது. ஏன்னா திமுக காரங்க இன்னைக்கு கேப்டன் அவர்கள் இறந்துட்டாரு, கேப்டனுக்கு அரசு மரியாதை தந்ததா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாவே இருந்தாலும் சரி, விமர்சனம் பண்ணதாகவே இருந்தாலும் சரி, முதலமைச்சர் அவர்கள் இறுதிச் சடங்குகளை கடந்து கொண்டதா இருந்தாலும் சரி, முதல் மரியாதை வீட்டுக்கு போய் செலுத்துறதா இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் கடந்து சகோதரரே என்றென்றும் எங்கள் நினைவில் வாழ்வீர்கள் என்று இறுதி சடங்கு முடிந்து விட்ட பிறகு முதல்வர் போட்ட ட்வீட்டா இருந்தாலும் சரி, திமுக காரங்க இன்னைக்கு பாத்தியா, திமுக அடிக்கும் போது அடிக்கும், அரவணைக்கும் போது அரவணைக்கும், நல்லவர்களை என்றைக்குமே நேசிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேப்டன் மரணத்தை வைத்து கூட கேப்டனுக்காக என்னென்ன பண்ணிருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் ஒரு அரசியல் செய்து லாபம் அடைகின்றார்கள். ஆனா இன்னைக்கு வாய் இருக்குது, ஆட்சியாளர்கள் பக்கத்தில் இருக்கிறாங்கன்றதுக்காக கேப்டனை வச்சு செஞ்சுட்டு இன்னைக்கு எல்லாரும் விமர்சிக்கின்ற அளவுக்கு தரம் தாழ்ந்து போய் நிற்கிறாரு வடிவேல். அரசியல் களத்துல வடிவேல் மீது குற்றச்சாட்டு வைக்காதவங்க இன்னைக்கு யாருமே கிடையாது, கேப்டனுடைய மரணத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்தாத போது. ஆனா வடிவேல் இதற்கு முன்பெல்லாம் வந்து ஏதாவது ஒரு விமர்சனத்தை வாங்கினாரா, எதிர்கொண்டாரா? இல்ல இல்ல. அப்போ வடிவேலை யார் வஞ்சம் தீர்த்தது? இன்னைக்கு திரை உலகமே வந்து வடிவேலை தனித்து நின்று பார்க்குதுன்னா அதுக்கு யார் காரணம்? கேப்டனா? அந்த ஆள் தான் வடிவேலை பத்தி பேசவே இல்லையே. அதோட அவங்க வீட்டுல இருக்கிறவங்க கூட திட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. டிவிக்காரங்க, கேப்டனுடைய டிவிக்காரங்க கூட வடிவேல் பத்தி தப்பா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு.
எத்தனையோ மேடைகள் வடிவேல் பேசினா கூட கேப்டன் கடைசி வரைக்கும் பேசவே இல்லையே வடிவேலை பற்றி. அந்த ஆள் ஒரு பிறவி கலைஞன் வடிவேலு, என்னை திட்டி புட்டான், அதுக்காக அவனுக்கு சினிமாவில் வாய்ப்பு தராமல் இருக்காதீங்க, நல்லவர்களாக இருந்தா போய் வடிவேலுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நெருங்கிய சொந்தக்காரர் சுப்புராஜ் அவர்கிட்ட சொல்லி வடிவேலுக்கு வாய்ப்பு கொடுன்னு சொன்னவர். திட்டினதெல்லாம் கூட மனசு வச்சுக்கல. ஏன்னா தொழில் என்பது வேற, தனிப்பட்ட பகை என்பது வேற. அதனால பொதுத்தளத்துல வடிவேலை கேப்டன் அவர்கள் விமர்சிக்கவே இல்லை. அதனால வடிவேல் திமுகவால் வஞ்சம் தீர்க்கப்பட்டார். இனி வடிவேலுடைய படங்கள் வருகின்ற போது திமுக காரங்க மட்டுமே போய் கோஷமிடுவார்கள். அதன் மூலமாக வடிவேலுடைய படம் எவ்வளவு ஓடும்? ஏற்கனவே வந்து பத்தாண்டு காலம் வாய்ப்புகள் இல்லாமல் இருந்தாரு. திமுக ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டு காலம் ஆகுது. மொத்தமா எத்தனை படம் நடிச்சிருப்பாரு? மூணு படம் நடிச்சிருப்பாரா? ஸோ எப்போதும் சரி, அரசியல் களத்துல அரசியல் கட்சிகளுக்காக ஆதரவா பேசுகின்ற எத்தனையோ காமெடி நடிகர்கள்லாம் பார்த்துருக்கோம். ஆனா யாருமே வந்து கொள்கையை விமர்சிப்பாங்க, கோட்பாடை விமர்சிப்பாங்க, ஆட்சி ஆண்ட விதங்களை விமர்சிப்பாங்க, அதோட ஆட்சியில் நடந்த அவலங்களை விமர்சிப்பாங்க. ஆனா ஒரு தனி மனிதனை வடிவேல் மாதிரி யாரும் விமர்சித்தது கிடையாது. அதை விமர்சிக்கின்ற அளவுக்கு ஊக்கம் தந்தது திமுக காரங்க. அதனால இன்னைக்கு வடிவேல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரையும் விட்டு பிரிந்து தனிமரமா நிக்கிறாருங்க. இதுல கேப்டனுடைய ஒட்டுமொத்த ஆதரவாளர்களும் வடிவேல் வரல என்றுதான் ஆர்ப்பரித்தார்கள், ஆதங்கப்பட்டாங்க, கோவப்பட்டாங்க. அவர் வந்திருந்தா கண்டிப்பா கேப்டனுடைய ரசிகர்களும் தேமுதிக தொண்டர்களும் கண்டிப்பா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா கேப்டனுடைய இறுதி ஊர்வலம் வந்து எவ்வளவு கோலாகலமா நடந்தது. அந்த இறுதி வாகனத்துக்கு கூட வழிவிடாம நிறைய பேர் முற்றுகையிட்டதுனால தேமுதிகவுடைய பொதுச் செயலாளர் இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவங்க மைக் எடுத்து பேச வேண்டிய நிலை ஏற்பட்டு போச்சு. அதனையும் தாண்டி தீவுத்திடலிருந்து மீண்டும் தேமுதிக அலுவலகம் வந்து சேர மூன்று மணி நேரம் ஆச்சு. பதினஞ்சு லட்சம் தொண்டர்கள் ஒன்று சேர்ந்து மரியாதை செலுத்திருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய ஈவெண்ட், இதுல வடிவேலு கலந்து கொள்ளவில்லை. கடைசியில அடக்கம் செய்கின்ற போது அவருடைய கழுத்துல அணிந்திருந்த அந்த நகையை கழட்டிட்டாங்களாம். அது ஒரு பெரிய விமர்சனமா வந்துட்டு இருக்குது. அதனையும் தாண்டி மோதிரத்தோடு வந்து அவங்கள அடக்கம் பண்ணிட்டாங்க. அதனையும் தாண்டி கண்ணாடி, அவர் போட்டிருந்த ஷூ எல்லாமே கழட்டிட்டாங்களாம். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எதற்காக கழட்டினாங்க அப்படின்றது தான் எல்லாருடைய கேள்வியா இருந்தது. ஆனா அதற்கு விஜயகாந்துடைய நினைவாக பல பொருட்களை காட்சிப்படுத்த வேண்டும், அவர் என்னெல்லாம் பயன்படுத்தினார் என்று தெரியணும் இல்லையா, அதற்காக தான் இதை எடுத்தோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதனையும் தாண்டி கேப்டனுடைய கனவு தமிழகத்துல ஆட்சி கட்டல்ல வரணும். அப்படி ஆட்சி கட்டல்ல வந்து அந்த வெற்றி கணையை கேப்டனுடைய அடியில சமர்ப்பிக்கின்ற நாள் தான் கேப்டன் வந்து பார்த்தா நிம்மதி அடைவாரு அப்படின்னு அவங்க தொண்டர்கள் மத்தியில பேசினாரு. அதோட அரசு மரியாதை தந்ததா இருந்தாலும் சரி, முதலமைச்சர் வந்து மரியாதை செலுத்ததா இருந்தாலும் சரி, பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நன்றியை தெரிவித்தாருங்க. ஸோ கோயம்பேடுடைய அலுவலகத்திலே வந்து கேப்டன் அவர்கள் நிம்மதியாக நித்திரை கொள்ளுகின்றார். அது கோயில் போல மாற்றப்பட்டு தினந்தோறும் தொண்டர்கள் வந்து தரிசிப்பதற்கான ஏற்பாடு செய்யப்படும் என்றும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உறுதியளித்திருக்கிறாருங்க.
ஸோ கேப்டனுடைய இறுதிச் சடங்குகளை கலந்து கொண்ட தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இறுதி மரியாதை செலுத்தும் விதமாக எல்லோரும் டார்ச் அடித்து அவருக்கு மரியாதை செலுத்தினாங்க. இந்த ஆர்ப்பரிக்கும் காட்சிகளை வடிவேலு அவர்கள் வீட்டிலேருந்து பார்த்துருப்பாரு. திமுகவுடைய வஞ்சத்துக்கு விழுந்தவர் தான் வடிவேலு. இன்னைக்கு எல்லாரையும் விட்டுட்டு தனிமரமாக நின்று என்னத்தை சாதிக்க போறாரு. மாரி செல்வராஜ் வச்சு நம்ம வடிவேலை படம் எடுத்தாரு. அந்த மாரி செல்வராஜ் தான் முதல் மரியாதை செலுத்தினார். அதனால எல்லாரும் ஒன்று கூடிட்டாங்க. எதிர்த்த திமுக கூட இன்னைக்கு வடிவேல் மட்டும் தனிமரம் ஆயிட்டார். அதனால தான் சொன்னோம் வடிவேலை வஞ்சம் தீர்த்த திமுக அப்படின்ட்டு. இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் நீங்க சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.